வணக்கம், நான் MMA சகாயம். தேவனும் தேசமும் என்கிற என்னுடைய இந்த டாக்கின் இரண்டாம் டாபிக் சோபாரா. சோபாரா பண்டைய மேற்கிந்தியாவின் ஒரு பகுதியான அப்பராந்தாவின் தலைநகரமாய் இருந்த ஒரு துறைமுக நகரம். இது இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் மும்பைக்கு வடக்கே 75 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இன்றைய நலா சோபாராவிற்கு அருகில் அமைந்துள்ளது. பண்டைய மேற்கிந்தியாவின் மிகப்பெரிய நகரமான இந்த சோபாரா அந்த காலத்தில் கொச்சி, மெசபடோமியா, அரேபியா, எகிப்து மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளுடன் வர்த்தகம் செய்தது. இந்த சோபாரா தலைப்பில் நாம் பரிசுத்த வேதாகமம் சொல்லும் தேவனுடன் அதற்குள்ள தொடர்பை அறிந்து கொள்ளப் போகிறோம். அதை அறிய பரிசுத்த வேதாகமத்தின் பல்வேறு பதிப்புகள், பண்டைய இலக்கியங்கள் மற்றும் வேதாகம காலங்களில் மத்திய கிழக்கில் பேசப்பட்ட சில மொழிகளை பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக நாம் பார்க்க போவது எபிரேய வேதாகமம். யூதர்கள் இந்த வேதத்தை இறைவனிடமிருந்து பெற்றதால் இது யூத வேதாகமம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதை அவர்களுக்கு அருளுவதற்காக சிருஷ்டி கர்த்தராம் தேவன் கிமு 1446 முதல் 450 வரையான சுமார் 1000 ஆண்டுகளை செலவு செய்தார். பின்னர் இது பரிசுத்த வேதாகமத்தின் முதல் பகுதியான போது இதையே நாம் பழைய ஏற்பாடு என்று அழைக்கிறோம். இந்த எபிரேய வேதாகமம் பண்டைய காலத்தில் பசும்பொன், வெள்ளி, விலையுயர்ந்த கற்கள், சந்தனம், தந்தம், குரங்குகள் மற்றும் மயில்களுக்கு பெயர் பெற்றிருந்த ஓப்பீர் என்னும் தேசத்தை குறித்து பேசுகிறது. எபிரேய வேதாகமத்தில், அதாவது பைபிளில், ஓப்பீர் என்று வரும் அந்த 10 இடங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். 1 நாளாகமம் 29:4, 2 நாளாகமம் 8:18, 2 நாளாகமம் 9:10, 1 ராஜாக்கள் 9:28, 1 ராஜாக்கள் 10:11, 1 ராஜாக்கள் 22:48, சங்கீதம் 45:9, ஏசாயா 13:12, யோபு 22:24, யோபு 28:16. இரண்டாவதாக நாம் பார்க்க வேண்டியது செப்டுவாஜின் வேதாகமம். எபிரேய வேதாகமத்தின் கிரேக்க பதிப்பு கிரேக்க மொழியில் 70 என்று பொருள்படும் செப்டுவாஜின் என்று அழைக்கப்படுகிறது. இந்த செப்டுவாஜின் வேதாகமம் எபிரேய வார்த்தையான ஓப்பீரை யோபு 22:24 மற்றும் 28:16 சோப்பீர் என்றும், 1 ராஜாக்கள் 10:11, 2 நாளாகமம் 9:10, 1 நாளாகமம் 29:4 மற்றும் ஏசாயா 13:12 சுபீர் என்றும், 1 ராஜாக்கள் 9:28 மற்றும் 2 நாளாகமம் 8:18 சோப்பிரா என்றும் அழைக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்ப்பது வல்கேட் வேதாகமம். முழு வேதாகமத்தின் லத்தீன் பதிப்பு லத்தீன் மொழியில் சாமானிய, அதாவது வல்கேட் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு பண்டிதர் நடையில் அல்லாமல் சாமானிய நடையில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள சாமானிய மனிதனின் வேதாகமம் என்று அர்த்தம். இந்த வல்கேட் வேதாகமம் யோபு 28:16 எபிரேய வார்த்தையான ஓப்பீரை இந்தியா என்று கூறுகிறது. நான்காவதாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த யூத வரலாற்று ஆசிரியரான ஜோசிபஸ் பிளேவியஸ். இவர் 20 புத்தகங்கள் அடங்கிய யூதர்களின் பழங்காலம் என்று பொருள்படும் ஆன்டிக்யூட்டிஸ் ஆஃப் the juice என்ற தமது படைப்பில் ஓப்பீர் இந்தியாவில் இருக்கிறது என்று கூறியுள்ளார். அதன் 8வது புத்தகத்தின் 6வது அத்தியாயத்தின் 4வது பத்தியின் தமிழாக்கம் பின்வருமாறு இருக்கிறது, கேளுங்கள். அவர்கள் அவருக்கு தங்கத்தை கொண்டு வரும்படி அவருடைய சொந்த வேலைக்காரர்களுடன் இந்தியாவில் இருக்கும் முற்காலத்தில் ஓப்பீர் என்றும் இக்காலத்தில் அவுரியா கெர்சோனெசஸ் என்றும் அழைக்கப்படும் நாட்டுக்கு போவார்கள். ஜோசிபஸின் கூற்றுப்படி ஓப்பீர், அதாவது செப்டுவாஜின் வேதாகமத்தின்படி சுபீர், சோஃபிரா இரண்டும் அநேகமாக நமது இந்தியாவில் இருக்கும் சோப்பாராவாகத்தான் இருக்க வேண்டும்.
ஐந்தாவதாக நாம் கவனிக்க வேண்டியது அரேபிய மொழி. ஏனென்றால் கிரேக்க வார்த்தையான சோஃபீர் போலவே எபிரேய பெயரான ஓப்பீரின் அரேபிய வடிவமும் சோஃபீர் என்பது இங்கே கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆறாவதாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது காப்டிக் மொழி. இது பண்டைய எகிப்து மொழியின் ஐந்தாவது மற்றும் இறுதி கட்டத்தை அடைந்த ஆப்பிரிக்க ஆசிய மொழியாகும். இது ரோமர் ஆட்சிக்குட்பட்ட எகிப்தின் கிறிஸ்தவத்தை தழுவிய காப்ட் இன மக்களால் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் பேசப்பட்டது. அந்த காப்டிக் மொழியிலும் இந்தியா சோஃபீர் என்றே அழைக்கப்பட்டது என்ற உண்மையை நாம் எளிதாக தள்ளிவிட முடியாது. முடிவுரை. இப்படி எபிரேய வேதம், அதன் கிரேக்க லத்தீன் மொழிபெயர்ப்புகள், ஜோசிபஸின் படைப்பு ஆகியவற்றுடன் பண்டைய அரேபிய மற்றும் காப்டிக் மொழிகளையும் ஆராய்ந்து பார்க்கும்போது கீழ்கண்ட உண்மைகளை அறிந்து கொள்கிறோம். பண்டைய இஸ்ரவேலர்கள் இந்தியாவை ஓப்பீர் என்ற பெயரால் அறிந்திருந்தபடியால் இது இந்தியாவின் எபிரேய பெயராகும். லத்தீன் மொழிபெயர்ப்பான வல்கேட்டின் விளக்கம் வேதாகம ஓப்பீர் இந்தியா என்ற உண்மையை நிலைநிறுத்துகிறது. எபிரேய ஓப்பீரின் அரேபிய வடிவமான சோப்பீர் பண்டைய இந்தியாவையே சுட்டி காட்டுகிறது. இந்தியாவின் காப்டிக் பெயரும் சோப்பீர் தான். ஓப்பீரை குறித்து ஜோசிபஸ் தந்துள்ள விளக்கமும் வேதாகம ஓப்பீர் இந்தியாவில் இருக்கிறது என்ற உண்மையை உறுதிப்படுத்துகிறது. எபிரேய ஓப்பீரின் செப்டுவன் ஜின், அதாவது கிரேக்க வடிவமான சுபீர் சோபிரா, பண்டைய இந்திய நகரமான சோபாராவையே சுட்டி காட்டுகிறது. இப்படியாக பரிசுத்த வேதாகமத்தில், அதாவது பைபிளில் சொல்லப்பட்டுள்ள ஓப்பீர் இந்தியாவில் இருப்பது மட்டுமல்ல, அந்த ஓபீர் உலக அரங்கில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் பண்ணுகிறது என்பதும் தெளிவாகிறது. நாம் கற்றுக்கொள்ளும் பாடம்: சோப்பீர், சுபீர், சோப்பிரா என்ற இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை கவனித்தால் சிந்திக்கும் திறனுள்ள எந்த ஒரு மனிதனும் பின்வரும் சத்தியத்தை எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
பரிசுத்த வேதாகமத்தின் தேவனுடைய நாமம் இந்தியாவில் விளங்காதிருந்தும் கூட அவருக்கு நமது இந்தியா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் இந்தியர்களாகிய நம்மை மிகவும் நேசிக்கிறார். அதனால்தான் நமது தேசத்தின் எபிரேய பெயரான ஓப்பீர், வேறு வார்த்தைகளில் சொன்னால் சோபாரா இந்தியா என்ற பெயர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் 10 முறைகள் எழுதப்பட்டுள்ளன. பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட இந்த பெயர்கள் எதை குறிக்கின்றன? ஆம், கிறிஸ்து இயேசுவில் வெளிப்பட்ட இந்த சிருஷ்டி கர்த்தரின் ஜனமாம் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் நமது தேசத்தை நேசிக்கவே நேசிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.